முதல் குரல் இது உங்கள் குரல் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தனி மனுஷனுக்குமே ஒரு இறையாண்மை இருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு ஒரு சுய மரியாதை இருக்கு தனி மனுஷனுக்கும் வரும்போது அது சுயமரியாதைன்னு நம்ம சொல்றோம் இன்னைக்கு டெல்லி போய் வந்த செய்தியை பார்த்தேன் ரொம்ப இருக்கு எனக்கு தெரிஞ்சு என் அறிவுக்கு புறப்பட்டு கடந்த இருபது வருஷம்ல கடந்த முப்பது வருஷமா இறையாண்மையே இல்லாத ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு அதிமுக தான் தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சி ஒரு மாநில கட்சி அந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள் அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் அந்த கட்சியில இருக்கிற தலைவர்கள் போய் டெல்லியில இருக்கிற எவனோ ஒருத்தனை போய் எதுக்கு சந்திக்கணும் இங்க இருக்கிற கட்சியை நடத்துறதுக்கு அவன்கிட்ட போய் எதுக்கு அனுமதி கேட்கணும் எல்லாத்தையும் நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும் அமித்ஷா டேயும் போய் உட்காந்து பேசிட்டு வந்துட்டு இங்க வந்து என்ன சொல்றாரு செங்கோட்டையன் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் வந்து சீக்கிரம் மெட்ராஸ்க்கு போயிருக்கிறது வந்து அவர்கிட்ட போய் பேச போனதா சொல்றாரு உங்களுக்கோ எனக்கோ யாருக்குனாலும் தெரியுமா இந்திய ரயில்வே மந்திரி யாரும் தெரியுமா இதை பேசக்கூடிய இடம் வந்து ரயில்வே மந்திரி கிட்ட ஒரு சிம்பிளா ஒரு மொபைல்லையோ ஒரு தொலைபேசியிலோ பேச வேண்டிய ஒரு விவகாரத்தை இங்க இருந்து டெல்லிக்கு போய் ஒரு பேசிட்டு வர்றான்னு சொல்றது எவ்வளவு அபத்தம் எவ்வளவு பொய் இங்க இருக்கிற கட்சியில இங்க இருக்கிற பிரச்சனைகளை இங்க இருக்கிறவங்கள்ட்ட சந்தித்து தீர்க்கலாம் அவை சொந்த கட்சியில இருக்கிற உறுப்பினர்கள் சொந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் முன்னாள் நிர்வாகிகள் எவ்வளவோ கட்சி எவ்வளவோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வந்து துரோகம் பண்ணவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து திருப்பி கட்சி புலப்பட்டு புத்திர பெற்று உருப்பட்டு வந்திருக்கு அதே மாதிரி இருக்கிற கட்சிகள்ல இருக்கிற உறுப்பினர்களையும் இருக்கிற நிர்வாகிகளையும் அழகாக சமாதானப்படுத்திட்டு கட்சியை ஒன்றிணைக்க பாடுபடுவாங்களா அதை விட்டுட்டு எடப்பாடி தனியா போய் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திக்கிறான் செங்கோட்டை போய் சந்திக்கிறார் ஓபிஎஸ் போய் சந்திக்கிறார் டிடிவி போய் அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு அமித்ஷா கேட்டா இந்த கேடுகட்ட பொழைப்பு உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இறையாண்மை உங்க கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு அதிகார வரம்பு இல்லையா அந்த அதிகார வரம்பு சிந்திக்க மாட்டீங்களா திமுக இருக்கு என்னைக்குன்னா ஒரு நாள் ஒரு பொழுது போய் அவன் கட்சிக்குள்ள நடக்கிற உள்வாரத்தை அடுத்த கட்சியில போய் சந்தி சந்திச்சு கேக்குமா ரொம்ப சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்றேன் உன் வீட்டுக்குள்ள புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடக்கிற பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனை வெளியில போகாம இருக்கணும்னா கதவை இழுத்து சாத்துறதுதான் முறை அதையும் மீறி இன்னொருத்தர் போயிட்ட அதை பத்தி நமக்கு கருத்து கேட்டோம்னா வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை வரும்னு எல்லாருக்குமே தெரியும் இதேதான் ஒரு அமைப்புக்கும் ஒரு கட்சிக்கும் இது எப்படி இருக்குன்னா ஒரு அண்ணாச்சி கடையிலயும் இல்ல ஒரு வேலை பார்க்கற இடத்துலயும் ரெண்டு வேலைக்காரங்க கூலி வேலை செய்வாங்கல்ல அவங்களுக்கு ரெண்டு சண்டை சண்டை வந்துச்சுன்னா அவன் முதலாளிகிட்ட போய் நிற்பான் அது மாதிரி அதிமுக செயல்படுது ஒரு நார்மல் பாசர கடையில வேலை பார்க்கற ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வடகு அவன் என்ன செய்வான் முதலாளிகிட்ட போய் சண்டைக்கு நிப்பாடி முதலாளி கூப்பிட்டு ரெண்டு கண்டிப்பா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அதே மாதிரிதான் அமித்ஷா வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நாலு பேரையும் கூப்பிட்டு கண்டிச்சுட்டு இருக்கான் இது மாதிரி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்சியை நான் பார்த்ததும் இல்லை இன்னொன்று இந்த கட்சி ஒன்று சேர்ந்து நாளைக்கு ஒன்றா சேர்ந்து இங்கே என்ன கூட இவங்களுக்கு ஓட்டு போடுறதுனால தமிழக மக்களுக்கு என்ன பிரயோஜனம் தெரில இங்கே இருக்கிற தமிழக மக்கள்கிட்டயும் தமிழக வாக்காளர்கள்ட்டையும் தமிழக நிர்வாகி அவன் கட்சி நிர்வாகிகிட்டையும் இங்கே இருக்கிற அவன் உனக்கு ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் கேட்க வேண்டிய கேள்வி அதை யோசித்து முடிவெடுக்கத் தெரியாத எடப்பாடி செங்கோட்டையன் வந்து டெல்லியில் எவ்வளோ ஒருத்தன்ட்ட போய் அமிச்சால் உட்காந்துட்டு கருத்து கேட்குறதெல்லாம் வந்து எவ்வளோ அபத்தம் இந்த அபத்தத்தை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும் முதல் குரல் இது உங்கள் குரல்